வணக்கம். மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய அனுமதியை பெற்று இன்றைக்கு அண்ணா சென்ட்ரல் லைப்ரரியில் சிஐபிஎஃப் சென்னை இன்டர்நேஷ்னல் புக் ஃபேருக்கான அந்த லோகோவை இன்றைக்கு நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கின்றோம். தொடர்ந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பொறுத்த வரைக்கும் நடந்து முடிந்த இன்டர்நேஷ்னல் செஸ் ஒலிம்பியாட் ஒரு அறிவு சார்ந்த விளையாட்டாக எப்படி இருந்ததோ, இது அடுத்த கட்டமாக அறிவு சார்ந்த வாசிப்பை ஊக்கப்படுத்த வேண்டும் என்கின்ற வகையிலே தான் இன்றைக்கு இதற்கான ஏற்பாடுகளை ஜனவரி மாதம் பதினாறு, பதினேழு, பதினெட்டு அன்று நடத்தவிருக்கின்றோம். இதனுடைய முதல் இலக்கு, முதலமைச்சருடைய லட்சியம் என்னவென்று சொன்னால், நமது தமிழ்நாட்டில் இருக்கின்ற சிறந்த தமிழ் இலக்கியங்களாக இருந்தாலும் சரி, தமிழ் படைப்புகள் எதுவாக இருந்தாலும் அதை உலக அளவில் அதை நாம் கொண்டு சேர்க்கின்ற பணியில் நம்மளை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற வகையிலே தான் அன்றைக்கு பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நடைபெறவிருக்கின்ற இந்த இன்டர்நேஷ்னல் லெவல் புக் ஃபேர் இந்த கண்காட்சியில் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய அது பப்ளிஷர்ஸாக இருந்தாலும் சரி, எழுத்தாளர்களாக இருந்தாலும் சரி, படைப்பாளிகள் யாராக இருந்தாலும் பொதுவாக நாற்பது ஆண்டு காலமாக பப்பாசி அமைப்பின் மூலம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த புத்தக கண்காட்சியில் அவர்களுக்கென்று தனியாக ஒரு பன்னாட்டு அரங்கம் அமைக்கப்பட்டு நமது இங்கே நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற வாசிப்பாளர்களுடைய அவற்றையெல்லாம் பார்த்து அதன் மூலம் எந்த இலக்கியம் எந்த தமிழ் படைப்பிற்கு அதிகப்படியான வரவேற்பு இருக்கின்றது என்பதெல்லாம் உணர்ந்து அதை அவர்களுக்கு அந்த பப்ளிஷிங் ரைட்ஸை வழங்குவதாக இருந்தாலும், அதே போன்று வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய படைப்புகளுக்கான அந்த பப்ளிஷிங் ரைட்ஸை நாம் பெறுவதாக இருந்தாலும், இதையெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் புரிந்து கொள்கின்ற வகையில் இதை ஒருத்தர் ஒருத்தர் அதை அவர்களதை நாமும் நம்மளதை அவர்களும் பெற்றுக்கொள்கின்ற வகையிலுக்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு ஒரு நல்ல ஒரு ஏற்ற சூழலாக அது இருக்கும். ஆக அந்த வகையில் நம்முடைய தமிழ் இலக்கியத்தை அவர்களுடைய வெளிநாட்டில் இருக்கின்றவர்களுக்கு தகுந்தாற்போல் அந்த மொழியில் அவர்கள் மொழிபெயர்ப்பதற்கென்று தனியாக ஒரு ஸ்பெஷல் கிராண்டை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆக அப்படி வருகின்ற பட்சத்தில் கண்டிப்பாக உலக அளவில் நம்முடைய தமிழர்கள் தமிழ் எழுத்தாளர்களுடைய படைப்புகள் சென்றடையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இருக்க போவதில்லை. நமது இளம்பகவத் ஐஏஎஸ்ஆரை பொறுத்தவரைக்கும் இப்போது பிராங்க்ஃபர்ட் இன்டர்நேஷ்னல் புக் ஃபேருக்கு சென்று விட்டு வந்த பிறகு அங்கே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வகை டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்க்கு வந்து ஒரு இன்வைட் கொடுத்துட்டு வந்திருக்கிறோம் நாங்கள். அது நாங்கள் கண்டிப்பாக இந்த வெரி ஃபர்ஸ்ட் டைம் ஒரு இருபது பேர் ஒரு நம்பிக்கை இருக்குது. ஒரு இருபது கண்ட்ரீஸ்லேருந்து வருவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. ஏன்னா ரொம்ப short period within two two and half மந்த்ஸ்ல இருந்து அதுக்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று சொன்னாலும், குறிப்பாக பப்பாசி நாற்பது ஆண்டு காலமாக பப்பாசி நடத்துகின்ற அந்த அரங்கத்தோடு சேர்த்து இதை நடத்தினால் அது இன்னும் வெற்றிகரமாக இந்த ரீச் இன்னும் அதிகம் இருக்கும் என்ற வகையில தான் இன்னைக்கு உடனடியாக இதை நாம் செய்கின்றோம். ஆண்டு அடுத்தடுத்த ஆண்டுகள் வரும்போது இன்றைக்கு நாங்கள் சொல்கின்ற அந்த இருபது கண்ட்ரீஸ்ங்கிறது அடுத்தடுத்த ஆண்டுகள் வரும்போது அது ஐம்பது கண்ட்ரீஸாகவும் எண்பது கண்ட்ரீஸாகவும் அதிகமாக வரும் என்கிற நம்பிக்கை இருக்கின்றது. கண்ட்ரீஸ் நிறைய பார்ட்டிசிபேட் பண்ண பார்ட்டிசிபேட் பண்ண நம்முடைய தமிழ் எழுத்தாளருடைய படைப்பு பல உலகத்திற்கு சென்றடையும் என்கின்ற அந்த ஒரு பெருமையும் நமக்கு நம்முடைய தமிழ்நாட்டை வந்து சேரும். ஆக அந்த வகையில எங்களுக்கு இந்த ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த நிகழ்ச்சிக்கு முன்பாக I I T M, I I T for I I T Madras என்று சொல்லக்கூடிய அனைவருக்கும் ஐஐடிஎம் என்கின்ற அந்த ஒரு நிகழ்வின் அந்த திட்டத்தின் மூலமாக ஏறத்தாழ ஒரு எண்பத்தி ஏழு மாணவர்களுக்கு அங்கே ட்ரைனிங் முடித்து விட்ட பிறகு அதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் அங்கேயே அவங்க அந்த கோர்ஸ் கண்டினியூ பண்ணலாங்கிறதுக்கான அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நாங்கள் வந்து கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். அதில் ஒரு மூணு விதமான மெக்கானிசம் அந்த குழந்தைங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. நம்முடைய சென்னை சுற்றி இருக்கின்ற திருவள்ளூர், காஞ்சிபுரத்தை சுற்றி செங்கல்பட்டு சுற்றி இருக்கின்ற பள்ளிகள், அரசு பள்ளியிலிருந்து ஒரு ஐம்பத்தெட்டு பள்ளிகளில் அவர்கள் ஒரு தேர்வு நூற்றி தொண்ணூறு மாணவ செல்வங்களை தேர்ந்தெடுத்து அதிலிருந்து ஒரு முப்பது பேர் இன்ட்ரைனிங் கொடுத்து இன்றைக்கு அறுபத்தெட்டு பேர் இந்த அக்டோபர் மாசத்துல வந்து அதற்கான குவாலிஃபயர் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அதில் முப்பது பேர் இன்னைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அந்த முப்பது பேருக்கு அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். அதே போன்று மாடல் ஸ்கூல் மூலமாக ஒரு ஐம்பத்தி ஒரு மாணவர்கள் ஆல்மோஸ்ட் மாடல் ஸ்கூல்லேருந்து ஜேஇலேருந்து ஜேஇ அட்வான்ஸ் வரைக்கும் செலக்ட் ஆன அந்த குழந்தைகள் ஒரு ஐம்பத்தோரு குழந்தைகள், தாட்கோட சப்போர்ட் மூலமாக படித்த மாணவர்களுக்கு ஒரு ஆறு பேர், கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ஏழு பேர்களுக்கு அதற்கான ஃபார்ம் வழங்கியிருக்கணும். மிகப்பெரிய பெருமையான விஷயமாக இதை நான் பார்க்குறோம். முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் சோஷியலி டிஸ்அட்வான்டேஜ் செக்டர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை சோஷியோ எக்கனாமிக்கலி வந்து பேக்வர்ட் கிளாஸாக இருந்தாலும் சரி, இந்த இந்த அமைப்புக்கு நாம் அதிகமாக முக்கியத்துவம் வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த எண்பத்தி ஏழு மாணவர்கள்ல கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது மாணவ செல்வங்கள் மாணவியர்கள் வந்திருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றக்கூடிய ஒரு வெற்றிகரமான திட்டம் என்பதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். நாற்பத்தஞ்சு சதவீதம் இன்றைக்கு பெண்கள் இன்றைக்கு வந்து அதில் வந்து செலக்ட் ஆகியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த எண்பத்தி ஏழுல நீங்க எஸ்சி எஸ்டி பிரிவு இருபத்தி ஆறு சதவீதம் நம்முடைய நம்முடைய மாணவ செல்வங்கள் அந்த பிரிவை சார்ந்தவர்கள் சேர்ந்திருக்கிறார்கள். ஆக இப்படி எல்லாருக்குமான கல்வி எல்லாருக்கும் சென்றடைய வேண்டும். கல்வி மட்டுமே சமத்துவ வளர்ச்சி மிகப்பெரிய ஆயுதம் என்று கலைஞர் அவர்கள் சொன்னதை உண்மையாக்குகின்ற நிகழ்வாகத்தான் இந்த அனைவருக்கும் ஐஐடிஎம் என்கின்ற இந்த திட்டத்தை பார்க்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் அதனுடைய டைரக்டர் காமக்கோடி சார் சொல்லும்போது டிசம்பர் மாதம் அடுத்த செக்டார்ஸ்க்கு அடுத்த ஸ்ட்ரீமுக்கு நாங்கள் வந்து கொண்டு செல்ல இருக்கின்றோம் என்று சொல்லியிருக்கின்றோம். அதையும் முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று அவர் மூலமாகவே அந்த அறிவிப்பும் கண்டிப்பாக வரவிருக்கின்றது. கடந்த புதன்கிழமை அன்று கூட நீங்கள் பார்த்திருப்பீங்க, தாட்கோ அமைப்பு மூலமாக படித்த அந்த மாணவ செல்வங்களுக்கு என்று ஒரு ஆறு பேருக்கு, இதுல செலக்ட் பண்ண ஆறு பேருக்கு ஸ்காலர்ஷிப் நம்ம உதவித்தொகையை நம்ம வழங்கியிருக்கின்றோம். இதெல்லாம் பட்ஜெட் கூட்டத்தொடர் நம்ம நம்ம சொன்னதுதான். இன்றைக்கு அதை மெய்ப்பிக்கும் விதமாக இன்றைக்கு இது போன்ற நிகழ்வுலாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உள்ளபடி இந்த நாள் என்பது எங்களுடைய கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு பொன்னான நாளாகத்தான் இதை நான் பார்க்கின்றேன்.
சார், எவ்வளவு இந்தியன் பப்ளிஷர்ஸ்,
சார், ஒரே ஒரு கேள்வி, டைம்.
சொல்லுங்க.
தமிழ்நாட்டுல இருந்து பப்ளிஷர்ஸ் எத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க? இது அவங்களுக்கு எப்படி உதவும் நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாக பப்பாசி அமைப்பு மூலமாக seven hundred to eight hundred peoples Y M C வந்து கலந்துக்கிறார்கள். அவர்கள் வெளிநாட்டிலேருந்து வரும்போது நாங்கள் ஐம்பது பேருக்கு நாங்கள் வந்து இன்வைட் பண்ணியிருக்கிறோம். அட்லீஸ்ட் ஒரு இருபது பேர் இருபது கண்ட்ரிஸ்ல என்னாச்சும் வருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. கண்டிப்பாக நம்மளுடைய எழுத்தாளர்களுடைய நம்முடைய இந்த படைப்பாளின்னு சொல்லும் போது வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய அந்த எழுத்தாளர்கள் படைப்பாளிகளோட நாம் இங்கே இருந்து நம்முடைய எழுத்தாளர்கள் வந்து கலந்துரையாடுவதற்கு ஏசிஎல் அதுக்கான ஏற்பாடு செய்கிறோம். நேரடியாக வர முடியவில்லை என்று சொன்னாலும் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக அவங்களோட நம்ம டிஸ்கஸ் பண்றதுக்கான ஏற்பாடுகளும் செய்திருக்கோம். கண்டிப்பாக இது வந்து ஒரு வின்வின் சுச்சுவேஷன். அவருடைய படைப்பை நாம மொழிபெயர்ப்பதாக இருந்தாலும் சரி, நம்முடைய தமிழ் இலக்கியம் நம்முடைய தமிழ் படைப்பை அவர்கள் மொழிபெயர்ப்பதாக இது நல்ல ஒரு விஷயமா இருக்கும். நல்ல கருத்துக்களை உலகம் முழுவதும் எங்க இருந்தாலும் தேடி கொண்டு வந்து அது நம்முடைய மக்களுக்கு வழங்குவது எங்களுடைய கடமை. அதே போன்று நம்மளுடைய தமிழுடைய பெருமையை பறைசாற்றுவது, உலகம் முழுவதும் பறைசாற்றுவது நம்முடைய பெருமையாக தான் நான் பார்க்கிறேன்.
சார், நிறைய கேள்வி இருக்கு பேசுறதுக்கு, பட் டைம் இல்லைங்கிறீங்க.
இந்த பன்னாட்டு
ஒரே ஒரு கொஸ்டின்ஸ் மட்டும். இந்த மழை காரணமா தொடர்ந்து இப்போ ஸ்கூல்ஸ் நிறைய டிஸ்ட்ரிக்ஸ் லீவ் விட்டுட்டே இருக்கும். ஸோ இதை காம்பன்சேட் பண்றதுக்கு கட்டி பர்டிகுலராக போர்டு எக்ஸாம் ஃபேஸ் பண்ணக்கூடிய பசங்களுக்கு வந்து சனிக்கிழமை ஏதாவது அஹ், மழை இல்லாத நாளில் ஸ்கூல் வைக்கிறதுக்கு ஏதாவது பிளான் இருக்கா? நான் அதை எப்படி ஈடுகட்ட போறேன்?
இல்லை, இப்போ ஏற்கனவே உங்களுக்கே தெரியும், தீபாவளி அன்னைக்கு வந்து கூட எல்லாரும் கேட்டாங்க, அடுத்த நாள் ஸ்கூல் இருக்குமா இருக்காதான்னு கேட்கும்போது நம்ம அதுக்கான அதுக்கான விடுமுறை கொடுத்து நவம்பர் நைன்டீன்த் அன்னைக்கு அதை நம்ம காம்பன்சேட் பண்ணுவோம் நம்ம சொல்லியிருக்கோம். நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் அகாடமிக் அதை வந்து முடிக்க வேண்டியது ஒரு கட்டாயம் கண்டிப்பாக. ஏன்னா நம்ம லாஸ்ட் டைம் மாதிரி நம்ம ஒன்றும் போர்ஷன்லாம் வந்து க கம்மி பண்ணல, ஃபுல் போர்ஷன் தான் வச்சு நம்ம பண்ணுறோம். நம்ம கண்டிப்பாக அதுக்கான காம்பன்சேஷன் வந்து எந்த சாட்டர்டேஸ் தேவைப்படுதோ அதுக்கான கண்டிப்பாக அதை நாங்கள் செய்வோம்
ஏன்னா தொடர்ந்து நிறைய டிஸ்ட்ரிக்ட்ஸ் வந்து கண்டினியூவா லீவ் வந்துகிட்டே இருக்கு. அதனால அப்ப வரக்கூடிய சாட்டர்டேஸ்ல
கண்டிப்பா. ஏன்னா இப்போ வந்து அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களோட டிஸ்கிரிப்ஷன் அவங்கள்ட்ட கொடுத்துருக்கோம். எங்க அதிக மழை வரைக்கும் நீங்களுக்காக நீங்கள் வெயிட் பண்ண அவசியம் இல்லை, நீங்களே வந்து அதை டிக்ளேர் பண்ணுங்க நாங்கள் சொல்லியிருந்திருக்கோம். அங்கே எங்கெங்கெல்லாம் தேவைப்படுகின்றோ அது கண்டிப்பாக அதுக்கானது கம்பல்சரி.
இப்போ சனிக்கிழமைகள்ல வகுப்புகள் நடைபெறுமா சார்?
இப்போ வரைக்கும் எப்பொழுது தேவைப்படுகின்ற இப்போ அந்தந்த மாவட்டத்தில் இருக்கின்ற சிஓஸ்லாம் எங்களுக்கு ரிப்போர்ட் வரும்போது எங்கே தேவைப்படுதோ அதை கண்டிப்பாக நாங்கள்
வீடு கட்டுறது
சார், இந்த பன்னாட்டு கண்ணிலுக்கு எவ்வளவு செலவு பண்ணி பட்ஜெட் எதை ஒதுக்கி?
செய்வோம். பட்ஜெட் இது வந்து இனிஷியல் தான். அது இன்னும் பட்ஜெட்டை பற்றி நாங்கள் இன்னும் பேச ஆரம்பிக்கல. நாங்கள் எத்தனை பேர் நம்ம எங்களுக்கு இன்வைட் கொடுக்கப்பாங்க, எத்தனை பேர் கலந்துக்கப்பாங்க, அவங்களை கன்சர்ன் கொடுக்குறாங்களோ அதற்கு தகுந்தப்ப அதை ஒதுக்கப்படும். வருகின்றவர்களை வரவேற்பது, அவர்களை தங்க வைப்பது, அதற்கான அந்த செலவுகள் தான் இருக்கும். அதில் கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு வெற்றிகரமான ஒரு இதாக தான் நாங்கள் பார்க்கிறோம்.
சார், ஆசிரியர் தேர்வுல ஏற்கனவே தேர்ச்சி பெற்றவங்க தற்போது வந்து பணி நியமனம் வந்து தேர்வு வந்து ரத்து செய்யணும்னு சொல்லி பல நாளா கோரிக்கை வச்சிருக்காங்க. அதோட நிலைமை இப்போ எப்படி சார்?
எந்த பணி நியமனம் இருக்கு sir?
One forty nine I.
One forty nine G O வந்து நம்ம தேர்தல் வாக்குறுதியில நம்ம சொல்லியிருக்கிறோம். நம்ம அதில் கண்டிப்பாக அது முதலமைச்சர் அலுவலகத்துக்கு நம்ம கொண்டு சென்றிருக்கிறோம். ஏன்னா பல ஆசிரியர்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் இமிடியேட்டாக முதலமைச்சர் அலுவலகத்துக்கு கொண்டு செல்வது வழக்கம். அங்கே அதுக்கான பேனல் டிஸ்கஸ் பண்ணி சொல்லும்போது அதுக்கான காரணத்தை ஃபாலோ பண்ணுவோம்.
பெனி
ம்.
கேளுங்க.